Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி 1.6ல் எட்டாவது கொஸ்டின் பார்க்கலாம். 500 மகிழுந்து உரிமையாளர்களை பற்றிய ஆய்வில் 400 பேர் மகிழுந்து ஏயையும் 200 பேர் மகிழுந்து பியையும் 50 பேர் இரு வகையான மகிழுந்துகளையும் வைத்துள்ளனர் எனில் இது சரியான தகவலா? அதாவது மொத்தமாக 500 மகிழுந்து உரிமையாளர்கள். அப்போ இது வந்து என் ஆஃப் ஏ சேர்ப்பு பியோட மதிப்பு 500 என் ஆஃப் ஏ சேர்ப்பு பியோட மதிப்பு. இதில் மகிழுந்து ஏயை வைத்திருப்பவர்களோட எண்ணிக்கை 400. அப்போ இதை என் ஆஃப் ஏன்னு எடுத்துக்கலாம், சரிங்களா? அடுத்த மகிழுந்து பியை வைத்திருப்பவங்க 200. அப்போ இதை என் ஆஃப் பின்னு எடுத்துக்கலாம். அடுத்த 50 பேர் இரு வகையான மகிழுந்துகளையும், அதாவது 50 பேர் இரு வகையான மகிழுந்துகளை வச்சிருக்காங்க. அப்போ இது என் ஆஃப் ஏ வெட்டு பியோட மதிப்பு. இந்த 50 என் ஆஃப் ஏ வெட்டு பியோட மதிப்பு. இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, எனில் இது சரியான தகவலா, தந்திருக்கக்கூடியது சரியான தகவலான்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கலாம். ஃபர்ஸ்ட் மதிப்புகளை எடுத்து எழுதிருங்க. இப்போ இந்த நாலுமே வரக்கூடிய ஃபார்முலா என்னது? என் ஆஃப் ஏ சேர்ப்பு B is equal to n of A கூட்டல் n of B minus n of A வெட்டு பி. இதில் ரெண்டு சைடுமே சமமான மதிப்பு வந்துன்னா இது சரியான தகவல், வேற வேற மதிப்பு வந்துன்னா இது வந்து தவறான தகவல், சரிங்களா? மதிப்பை பிரதியிடலாம். என் ஆஃப் ஏ சேர்ப்பு பியோட மதிப்பு 500 is equal to n of ஏயோட மதிப்பு 400 கூட்டல் என் ஆஃப் பியோட மதிப்பு 200, அடுத்த மைனஸ் என் ஆஃப் ஏ வெட்டு பியோட மதிப்பு 50. 500 அப்படியே வந்துடும். இனி 400ஐயும் 200ஐயும் கூட்டினா 600, அடுத்த மைனஸ் அந்த 50. 500 is equal to 600ல இருந்து 50 கழிச்சா 550. இப்போ பாருங்க, இங்கே 500, இங்கே 550, ரெண்டுமே சமம் இல்லை. அப்போ not equal டுன்னு போட்டுருங்க. தேர்ஃபோர் சமம் இல்லை, அதனால இது தவறான தகவல் எழுதிக்கலாம். தேர்ஃபோர் இது தவறான தகவல் ஆகும், இப்படி எழுதிருங்க. இவ்வளோதான் இந்த சம்.